மாட்டிக்கொண்ட வைஜெயந்தி.
வெங்கடேஷ் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டான் வெங்கடேஷ். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது, சண்முகத்தோட ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது, இன்னும் தாங்க கதைக்களமே சூடு பிடிக்க போகுது. வாங்க முழுமையான அப்டேட்டை பார்ப்பதற்கு முன் நம்ம சேனல் பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேஷை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து கிளினிக் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வெங்கடேஷ் வந்து இப்போ தான் நினைவு திரும்பியிருக்கு. வெங்கடேஷ் நினைவு திரும்பினது மட்டும் இல்லாமல் வந்து முத்துப்பாண்டி சொல்கிறாரு, வெங்கடேஷ் என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து என்ன நடந்துச்சு, உன்னை யார் வந்து இப்படி கொலை பண்ண போனோன்னு சொல்லுது. என்ன கொலை பண்ணதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் வந்து உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து அலையிறது வந்து வைஜெயந்தி மேடம் தான் சொல்கிறாங்க. வைஜெயந்தி மேடத்துக்கும் இதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் என்கிட்ட சொல்லலை, கண்டிப்பாக வந்து வைஜெயந்தி தான் வந்து உங்களை வந்து பழி தீர்த்துக்கிறதுக்காக தான் வந்து என்ன வந்து அவங்க வந்து இப்படியெல்லாம் ஆட்டி படைச்சாங்க. என்ன மட்டும் இல்லை, மாலதி டீச்சரை வந்து அவங்க தான் வந்து கூட்டிகிட்டு வந்தது, அவங்க தான் ஸ்கூலில் வந்து சேர சொன்னது அவங்க தான் வந்து ரத்னா வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு நினச்சது அவங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து மாலதி டீச்சரை கொலை பண்ணது அவங்க தான். ஆள் வச்சு இதுக்கெல்லாம் ஒரே ஒரு அடியாள் வந்து குரு மட்டும்தான். குரு தான் இப்படியெல்லாம் பண்ணாங்க, குரு தான் வந்து இத்தனைக்கும் காரணம் குரு தான் சொல்லி சொல்லிடுறாரு வெங்கடேஷ். இதெல்லாம் நம்பாத சண்முகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது நான் சத்தியமாக சொல்கிறதெல்லாம் உண்மை, இதுக்கு மேலே வந்து நான் உண்மையை மறைக்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னா வந்து என்ன எப்போ வேணுமாலும் கொலை பண்ணிடுவாங்கன்னு எனக்கே நல்லா தெரியும், நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன், அதுக்காக தான் நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறார், வைஜெயந்திக்கு வந்து என் மேலே என்ன கோவம் சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் உங்களை வந்து முழுசாக உங்கள் குடும்பத்தவே பழி வாங்கணும்னு சொல்லி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வீராவுக்கு வந்து கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டதே வந்து கௌதமை வந்து கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டதே வந்து உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும், வீரா வந்து இந்த வேலையில் இருக்கக்கூடாது, வீராவை வந்து பழி வாங்கணும்னு சொல்லி உங்களையே உங்கள் குடும்பத்தை பரணியை எல்லாத்தையும் பழி வாங்கணும்னு சொல்லி தான் எல்லா திட்டம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவை கடத்தினது, கனியை கடத்தினது எல்லாமே வந்து வைஜெயந்தி தான் சொல்லி உண்மையை எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்றாங்க. உப்பு உடைச்சது மட்டும் இல்லாமல் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க சண்முகம். இது வைஜெயந்தி தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து வெங்கடேஷ் சொல்கிறாரு, இதுக்கு எல்லாமே வைஜெயந்தி மேடம் தான் காரணம், ஆனால் அவங்கள ஒன்றும் உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. யாரும் செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது நான் நீ உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஏன்னா அவங்க பவரில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து அடியாள் வந்து குரு மட்டும்தான், குருவும் வந்து வைஜெயந்தி மட்டும்தான் இப்படி வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் முத்துப்பாண்டி, பரணி எல்லா பேரும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
உடன்
அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் சரி பார்க்கலாம், பக்கம் வந்து சண்முகம் வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி கேட்குறாரு, இதெல்லாம் வந்து நீ வந்து கோர்ட்டில் சொல்லுவியா, வாக்கு மூலமாக சொல்லுவியான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் வாக்கு மூலமாக சொல்லுவேன், எல்லாமே நடந்தது வந்து வாக்கு மூலமாக நான் சொல்லுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து வெங்கடேஷ் என்ன சொல்கிறாங்க, அது வரையும் என்னை வந்து உயிரோடு வச்சிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து என்னோட உயிருக்கு வந்து ஆபத்து வரப்போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உயிரோடு வச்சிருக்க மாட்டாங்க, நான் வந்து செத்து போயிடுவேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து சண்முகம் வந்து உன்னை நான் காப்பாற்றுறது என்னோட பொறுப்பு, கண்டிப்பாக வந்து நீ மட்டும் உண்மையை சொன்னால் போதும், வாக்குமூலத்தை சொன்னால் போதும்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் வெங்கடேசன் வந்து காப்பாற்றி வச்சதுக்கப்புறம் இந்த வாக்குமூலத்தை வந்து மாற்றி சொல்லிடுவாரா?
இன்னும் வந்து இல்லை வெங்கடேசனை வந்து அவங்க அம்மா அப்பாவை கடத்தி வச்சுட்டு வந்து கொலை பண்ணிடுவேன், நீ வாக்குமூலத்தை மாற்றி சொல்ல வைஜெயந்தி மிரட்ட போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.